தமிழ்நாட்டில் ஜல்லிக்கட்டு நிகழ்ச்சி மீண்டும் நடைபெற தீவிர முயற்சி மேற்கொண்ட அஇஅதிமுக பொதுச் செயலாளர் சின்னம்மாவுக்கு பல்வேறு தரப்பினரும் நன்றி தெரிவித்துள்ளனர். சின்னம்மாவின் முயற்சியால் தமிழர்களின் பாரம்பரிய வீர விளையாட்டான ஜல்லிக்கட்டுக்கு முழு சட்ட பாதுகாப்பு கிடைத்திருப்பதாக அவர்கள் பாராட்டு தெரிவித்துள்ளனர். தமிழர்களின் பாரம்பரிய கலாச்சார பெருமைகளின் அடையாளமான ஜல்லிக்கட்டு நிகழ்ச்சியை நடத்த ஏதுவாக மத்திய அரசு உடனடியாக அவசர சட்டம் பிறப்பிக்க வேண்டும் என அஇஅதிமுக பொதுச் செயலாளர் சின்னம்மா பிரதமருக்கு கடிதம் எழுதினார். இதனைத் தொடர்ந்து சின்னம்மாவின் அறிவுறுத்தலின்படி முதலமைச்சர் திரு ஓ பன்னீர்செல்வம் டெல்லியில் பிரதமரை சந்தித்து அவசர சட்டம் கொண்டு வர வேண்டியதன் அவசியம் குறித்து வலியுறுத்தினார். மேலும் கழக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சின்னம்மா ஆணைக்கிணங்க மத்திய உள்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங், இந்திய குடியரசுத் தலைவர் ஆகியோரை சந்தித்து ஜல்லிக்கட்டு அவசர சட்டம் குறித்து வலியுறுத்தினார்கள். இதனைத் தொடர்ந்து ஜல்லிக்கட்டு நிகழ்ச்சியை மீண்டும் நடத்துவதற்கான அவசர சட்டம் தமிழக அரசால் பிறப்பிக்கப்பட்டது. இதற்குரிய சட்ட முன்வடிவும் தமிழக சட்டப்பேரவையில் கொண்டுவரப்பட்டு ஒருமனதாக நிறைவேற்றப்பட்டுள்ளது. இதற்கான முயற்சிகளை தீவிரமாக மேற்கொண்ட அஇஅதிமுக பொதுச் செயலாளர் சின்னம்மாவுக்கு பல்வேறு தரப்பினரும் பாராட்டும் நன்றியும் தெரிவித்துள்ளனர்.
மாண்புமிகு சின்னம்மா அவர்களை பெரிய முயற்சி எடுத்து மீண்டும் ஜல்லிக்கட்டை தமிழ்நாட்டில் பெற்றுக் கொடுத்திருக்காங்க. அவங்களுக்கு கோடான கோடி தமிழக மக்கள் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அம்மா சின்னம்மா வந்து எம்பிகளை டெல்லிக்கு அனுப்பிச்சு நமக்கு ஜல்லிக்கட்டுக்கு வந்து அனுமதி வாங்கி தக்க நடவடிக்கை வந்து முதலமைச்சர் எடுத்திருக்காங்க. அதனால சின்னம்மாவுக்கு வந்து நாங்க எங்க கிராமத்து சார்பாக, மாடு வளர்ப்பு சங்கத்தின் சார்பாக மிகவும் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.
தமிழகத்தில் நிரந்தர ஜல்லிக்கட்டு நடத்துவதற்கு தமிழக முதல்வர் அவர்களை பிரதமரை சந்தித்து அனுமதி வாங்கவும், அதிமுக எம்பிக்கள் அனைவரையும் ஐயா ஜனாதிபதி அவர்களை சந்தித்து மனு கொடுத்து இந்த ஜல்லிக்கட்டு நிரந்தரமாக தமிழகத்திலே நடக்க உறுதுணையாக இருந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய சின்னம்மா அவர்களுக்கு நன்றினை சமர்ப்பிக்கின்றோம்.
அதிமுக பொதுச் செயலாளர் அவர்களும் நம்ம முதல்வர் அவர்களும் பாத்தீங்கன்னா மத்திய அரசுக்கு முறையான வலியுறுத்தலை கொண்டு வந்து இப்ப நமக்கு ஜல்லிக்கட்டை மீட்டு கொண்டு வந்திருக்காங்க. பொதுச் செயலாளர் அவர்கள் பாத்தீங்கன்னா 2 தடவை மத்திய அரசுக்கு கடிதம் எழுதியிருக்காங்க. அதன் பயனாகவும் நம்ம தமிழ்நாட்டில் சட்டமன்றத்தில் அவசர சட்டம் கொண்டு வரப்பட்டு பின்னர் நிரந்தர சட்டமாகவும் ஆக்கப்பட்டிருக்குது. இது போன்ற சீரிய நடவடிக்கைகளால ஜல்லிக்கட்டை மீட்டெடுத்த முதல்வர் அவர்களுக்கும் அதிமுக பொதுச் செயலாளர் அவர்களுக்கும் பொதுமக்கள் சார்பாக நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
தமிழக அரசு முழு ஒத்துழைப்பு கொடுத்து சட்டமன்றத்திலே அவசர சட்டத்தை ஒருமனதாக நிறைவேற்றிய தமிழக அரசுக்கு நன்றி.
கழகத்தின் பொதுச் செயலாளர் சின்னம்மா அவர்களுடைய பெருமுயற்சியால் பல்வேறு கட்டங்களில் தொடர்ந்து எழுதிய கடிதத்தின் வாயிலாக பிரதமர் அவர்களை வலியுறுத்தும் வகையில் எடுத்துக்கொண்ட பெருமுயற்சியின் காரணமாக ஜல்லிக்கட்டிற்கு விதிக்கப்பட்டிருந்த இந்த தடையானது நீக்கப்பட்டு இப்பொழுது அனைவரும் மகிழ்ச்சியுறும் வகையில் நமது நாட்டில் ஜல்லிக்கட்டு நிரந்தரமாக நடைபெற பெருமுயற்சி எடுத்துட்டார்கள். அவர்களுக்கும் தமிழக அரசிற்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஜல்லிக்கட்டு நடத்துறதுக்கு சின்னம்மா அவசர சட்டம் கொண்டு வந்ததுனால இப்போ ஜல்லிக்கட்டு நடத்துறதுக்கு சட்டம் ஏற்றதுனால சின்னம்மா அவர்களுக்கு நன்றியை தெரிவிக்கிறோம். இனி தமிழ்நாட்டில் தடை இல்லாமல் ஜல்லிக்கட்டு நடத்தலாம் அம்மா உத்தரவு போட்டிருக்காங்க. ரொம்ப நன்றி.
சின்னம்மா அவர்களின் ஆலோசனையின் பேரில் தமிழக முதல்வர் நிரந்தர சட்டத்தின் மூலமாக இனிமே யாரும் தடை செய்ய முடியாத அளவுக்கு இந்த ஜல்லிக்கட்டை, நமது பாரம்பரிய விளையாட்டை காத்துள்ளார்கள். மாண்புமிகு சின்னம்மா அவர்களுக்கும், கழகத்தின் பொதுச்செயலாளர் மாண்புமிகு சின்னம்மா அவர்களுக்கும் தமிழக மக்களின் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.